அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு வருமான பெருக்கம் உண்டாகிறதுக்கும் சம்பாதிச்ச பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் நஷ்டங்கள் இல்லாம வாழ்க்கையில பணம் சேர்ந்துகிட்டே இருக்கவும் நீங்க சம்பாதிச்ச பணம் தலைமுறை தாண்டி பெருகவும் இந்த பரிகாரம் உங்க ராசிப்படி இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்க நிறைய பேர் ஏற்கனவே இந்த பரிகாரம் செய்து சூப்பரான ரிசல்ட் பார்த்திருக்காங்க கண்கூட இந்த பரிகாரத்தின் மூலமா பலன் இந்த பரிகாரம் செய்து பலர் தான் நீங்களும் இந்த பரிகாரம் செய்து பலன் பெறுவதற்காகவே இந்த வீடியோ இருப்பாளருக்கும் பொருந்த கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான பிஜி டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமாக முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் ஜோதிட சாஸ்திரத்தில் பனிரெண்டு பாவகங்கள் இருக்குது அதில் பனிரெண்டாம் இடம் விரயமோட்சஸ்தானம் அயன சயன போக போகஸ்தானம் இது ரொம்ப முக்கியமான ஸ்தானம் தனுசு ராசி என்பர்களுக்கு பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானம்ங்கிறது விருச்சகமனை இந்த பனிரெண்டாம் அதிபதி செவ்வாய் பகவான் தனுசு ராசி என்பர்களுக்கு செவ்வாயுடைய நிலையை பொறுத்தே என்ன மாதிரியான விரயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் வரும் என்னென்ன விஷயங்களால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் முடியாமல் முடியாம விரையும் வழக்கு சார்ந்த விரையும் நோயினால கால விரையும் இது அத்தனையும் சந்திக்கிறதுக்கு காரண கிரகம் என்னன்னு ஒன்னு இருக்கு அதுக்கு விரயாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர்தான் முக்கியமான காரணம் தனுசு ராசி என்பர்களுக்கு எல்லா விதமான விரயங்களுக்கும் முக்கிய காரணம் செவ்வாய் பகவான் இது ஸ்தான கிரகம் இந்த விரையாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயே உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஐந்தாம் அதிபதி பஞ்சமாதிபதியாக வரார் இந்த தனுசு ராசி என்பர்கள் முன்ஜென்மத்தில் பண்ண புண்ணியம் அந்த புண்ணியத்தினால் வரக்கூடிய பலன் இவங்க தாத்தா பாட்டின்னு எல்லாரும் சம்பாதிச்சு வச்ச சொத்துக்களை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கான அந்த பூர்வீக சொத்து அடுத்து ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம் புத்திரம் சார்ந்த விஷயங்கள் மன அமைதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இது எல்லாமே ஐந்தாம் இட காரகத்துவம் அப்போ அந்த ஐந்தாம் இடத்து அதிபதியான செவ்வாய் விரயத்தை கொடுக்கக்கூடிய விரய ஸ்தானாதிபதியாகவும் வரதுனால இந்த ஐந்தாம் இடத்து காரகத்துவ ரீதியாக தான் இவங்களுக்கு விரயத்தை அதிகமாக கொடுப்பார் செவ்வாய்க்கு இன்னொரு பெயர் அங்காரகன் பூமி காரகன் அப்போ பூமி சம்பந்தப்பட்ட இடம் சம்பந்தப்பட்ட நிலம் சம்பந்தப்பட்ட உடைமைகள் ரீதியாகவும் இவங்களுக்கு விரயங்கள்ங்கிறது அதிகமாக ஏற்படும் செவ்வாய்க்கு ஜோதிட சாஸ்திரத்துல இரத்தக்காரகன் பேரு ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகள் இரத்த உறவுகள் முதல்ல இரத்த உறவு அப்படின்னா தாய் தந்தைக்கு அடுத்து கூட பிறந்த உறவுகள் தான் இருக்காங்க இல்லையா சகோதர காரகனும் இதே செவ்வாய் தான் அப்போ சகோதர சகோதரிகள் சார்ந்த வகையில் விரயங்கள் அதிகம் ஏற்படும் தனுசு ராசி என்பர்களுக்கு அவங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய பொருள் செலவு நேர செலவு இது எல்லாமே தனுசு ராசி என்பர்களுக்கு அதிகம் கொடுக்கறது தான் அடுத்து இந்த ராசி அதிபதியான குரு பகவான் அந்தஸ்துக்கான ஒரு கிரகம் கௌரவத்துக்கான கிரகம் மதிப்புக்கான கிரகம் உங்க ஆசிரியர் மேல ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு இருக்கும் இல்லையா அதே மாதிரி தனுசு ராசின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவானை இவங்க ஆதிக்க கிரகமாக பெற்றதுனால தன்னுடைய அந்தஸ்துக்காக கௌரவத்துக்காக வாழ்நாள் முழுவதும் தனக்கு ஒரு சுயமரியாதை கௌரவம் கிடைக்கணுங்கிறதுக்காக நிறைய காலங்களை இழப்பாங்க அந்த இழப்புனால புகழ்பெற்றா யோகம் அதே விரையாதிபதி பாவ கிரகங்களோட தொடர்பு பெற்று ராகு கேது தொடர்பு பெற்று இல்ல நீச்ச அஸ்தமனம் பெற்று இருந்தது அப்படின்னா அந்த கௌரவம் இவங்களுக்கு கிடைக்காம அதுவே மாறி மன அதிக செல்வங்களையும் பொருட்செலவுகளையும் இழக்க வேண்டி இருக்கலாம் அடுத்து தனுசு ராசி என்பவர்களுக்கு குழந்தைகள் மேல அதாவது ஐந்தாம் இடத்துக்கு காரக கிரகம் செவ்வாயா வரும் காரணத்தினால குழந்தைகள் மேலையும் சகோதர சகோதரிகள் மேலையும் நிறைய பற்று பாசங்கள் அதிகமா இருக்கும் இவங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னுக்கு வரமாட்டாங்களான்னு ஏதோ ஒரு வழியில் உதவுவாங்க அந்த உதவியை பயன்படுத்தி அவங்க முன்னுக்கு வந்துட்டால் செவ்வாய் ஜாதகத்தில் நல்லா இருக்காருன்னு அர்த்தம் இவங்க உதவி செஞ்சு அவங்களும் பாதிக்கப்பட்டு இவங்களையும் சேர்த்து மாட்டி விட்டாங்கன்னா செவ்வாய் இவங்க சுய ஜாதகத்தில் பாதகமாக இருக்காருன்னு அர்த்தம் அது எதிர்மறையான விரயங்களாக போகும் அடுத்து செவ்வாய் ரத்தக்காரகன் இல்லையா ஜோதிட பாவகத்தில் நோயை பற்றி பார்க்குறதுக்குன்னே ஆறாம் இடம்னு ஒன்று இருக்குது ருணரோக சத்துருஷ்தானம் இருந்தாலும் ரத்தம் சம்மந்தப்பட்ட விரயங்கள் அடிக்கடி விபத்துகள் அந்த விபத்துனால மருத்துவமனைக்கு போயிட்டு நிறைய விரய செலவுகளை சந்திக்கிறது இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தனுசு ராசிக்கு கொடுக்கிறது செவ்வாய் அதே மாதிரி பூமி வாங்கி இடம் வாங்கி கடனில் மாட்டிக்கிறது கௌரவத்துக்காக சொத்து சேர்க்கணும் கௌரவத்துக்காக வாழணும் கௌரவத்துக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும்னு நினைக்கிற தனுசு ராசி என்பர்கள் கௌரவத்துக்காக எதையாவது ஒன்று செய்ய போயிட்டு அதுலேயும் குறிப்பா செவ்வாய் பூமிக்காரகன் இல்லையா என்னை இந்த இடத்த அவர் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு என்னை பார்த்து இந்த வீட்டை உன்னால கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டாரு எனக்கும் என் தம்பிக்கும் எனக்கும் என் அண்ணனுக்கும் எப்போ சண்டை வரும்னு அவர் எதிர்பார்த்துட்டு இருக்கார் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்துக்காக அடுத்தவங்க முன்னாடி அதை நான் செஞ்சே காட்டுவேங்கிற வேகத்துக்காக சில விஷயங்களை செஞ்சு தனுசு ராசி அன்பர்கள் மாட்டிப்பாங்க இந்த நேரத்தில் நம்ம இடம் வாங்கினா சிக்கலாகும் இந்த இடத்தை நம்மளால் விற்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சிருந்தா கூட இவங்க கௌரவத்துக்காக ஏதோ ஒரு இடத்துலையோ பூமியிலையோ காசை போட்டுட்டு இந்த பக்கமும் இல்லாம அந்த பக்கமும் இல்லாம இட மாட்டிப்பாங்க உன் தம்பி சரியில்லை உன் அண்ணன் சரியில்லை இவங்களுக்கு உதவி செய்யாத அப்படி பண்ணனா உன்னையும் சேர்த்து கெடுத்துருவார் உன்னையும் சேர்த்து கடனாளி ஆக்கிடுவார் அப்படின்னு வீட்டில் இருக்கவங்க சொன்னா கூட ரத்தம் சம்பந்தப்பட்ட அந்த பாசத்தின் காரணமாக அதீத பாசத்தின் காரணமாக சகோதர சகோதரிகளுக்கு உதவுறேன்னு போயிட்டு இவங்க வழியை போய் மாட்டிப்பாங்க அடுத்து இந்த போர் போடுறது போர்வெல் போடுறது செவ்வாய்னா பூமிக்காரகன் இல்லையா போர்வெல் போடுறது குவாரி நடத்துறது கட்டிடங்கள் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யறது ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யறது இந்த மாதிரி விஷயங்கள்ல இறங்கி அதிகப்படியான தொகைகளை செலுத்தி சிக்கல்ல சிக்கிக்கிறவங்களும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான் இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு செவ்வாய்க்கான வழிபாடு செய்யலாம் செவ்வாய்க்கு அதிக தெய்வதை முருகப்பெருமானுக்காக அதிக நேரத்தை இவங்க விரயப்படுத்தணும் எப்படின்னா பாடி பணிந்து தொழுது மனமுருகி அந்த கார்த்திகேயன வேலவனை அனுதினமும் தொழுது வந்தா தனுசு ராசி என்பர்களுக்கு பொருள் சார்ந்த விரயங்கள் நிவர்த்தியாகும் அடுத்து முருகப்பெருமானுடைய பாடல்களை கந்தசஷ்டி கவசம் கந்தர் அனுபூதி வேல்மாறல் இது மாதிரியான பாடல்களை எல்லாம் தனுசு ராசி என்பர்கள் பாடி வரும்போது எதிர்மறையான விரயங்கள் ரத்த விரயம் ஆபத்துகளிலிருந்து அருளக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய திருமந்திரத்தை நாவால் சொல்ல சொல்ல தனுசு ராசி என்பர்கள் மாபெரும் விபத்திலிருந்து தப்பிப்பாங்க பெரிய கண்டங்களிலிருந்து வெளிவருவாங்க அடுத்து சகோதர வழியில சகோதர சகோதரிகளுக்காக பொருளாதார உதவிகள் நீங்க செஞ்சீங்கன்னா செவ்வாய் உங்க சுய பாதகமா இருந்தா கண்டிப்பா சிக்கிப்பீங்க அதே நேரத்தில் பொருளை கொடுக்கலனா கூட நான் இருக்கேன் உனக்காக சப்போர்ட் பண்ண நான் இருக்கேன் அப்படின்னு தோல் கொடுக்கும் ஒரு கோழனா நின்று சகோதரர்களுடைய பிரச்சனைகளை தீக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக உதவிக்கரம் இவங்க நீட்டு அந்த ஆசிர்வாதம் இவங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார விரயங்களிலிருந்து நிவர்த்திய தேடி கொடுக்கும் அடுத்து செவ்வாய் முருகப்பெருமான் அவர் உழைப்புக்கு சொந்தக்கார கிரகம் வேகத்துக்கு உத்வேகத்துக்கு சொந்தக்கார கிரகம் அதனால் இந்த தனுசு ராசி என்பர்கள் எந்த கோவிலுக்கு போனாலுமே அந்த கோவிலில் குறைந்தபட்சம் கிரிவலம் போகிறது அதாவது மலை சார்ந்த கோவில்களில் கிரிவலம் சென்று வர வர தனுசு ராசிக்கு பொருள் விரயங்கள் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும் மாபெரும் வெற்றி கிடைக்கும் தனுசு ராசியில பிறந்த ஒவ்வொருவருக்கும் விரயாதிபதி செவ்வாயா இருக்கிறதுனால கதிபதி பூர்வ புண்ணியாதிபதியும் அதே செவ்வாயா இருக்கிறதுனால பழனி கோவிலுக்கு பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் சென்று வந்தா பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை உண்டாகும் பொருள் விரயங்கள் தவிர்க்கப்படும் புத்திர விருத்தி சந்தான விருத்தி அதிகமாகும் பூர்வ புண்ணியம் சார்ந்த சொத்து சார்ந்த விஷயங்கள் பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் வழக்குகள் இதிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும் பல நாள் கோர்ட்டு கேஸு வாழ்க்கை முழுவதுமே வெந்து நொந்து அலைந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிலிருந்து ஒரு தீர்வுங்கிறது கிடைக்கும் உண்மையாவே உங்களுக்கு பழனி பௌர்ணமி கிரிவலம் மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும் அடுத்து வீட்டில் என்ன பண்ணலான்னு பார்த்தா ஆறுமுக கடவுள் முருகப்பெருமா ராஜ அலங்காரம் கொண்ட முருகப்பெருமானுடைய படத்தை ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுடைய வீட்டிலையும் கண்டிப்பா வச்சுருக்கணும் அடுத்து முருகப்பெருமானுடைய வேலை வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும் ஒரு மைல் இறகாவது அந்த வீட்டு பூஜை வழிபாடு மயில் அடிக்கடி ராசி அன்பர்களுக்கு எதிர்மறை சக்திகளிலிருந்து அவங்களை காப்பாற்றும் துவரம்பருப்பால செய்யப்பட்ட உணவு பொருட்களை தான தர்மம் செய்யறது சிறப்பு துவரம்பருப்பையே வாங்கி முதியோர் இல்லத்துக்கு குழந்தைகள் காப்பகத்துக்கு கொடுக்கறது மிகப்பெரிய நன்மைகளை தேடி கொடுக்கும் இது பாகம் ஒன்று வரும் வருமானத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் அதே சமயத்துல விரயங்களை தவிர்க்கறதுக்கும் இந்த வீடியோல வழிமுறைகள் பார்த்துருக்கோம் முதல்ல அதுக்கு பணம் வரணும் இல்லையா பணம் வந்தால் தானே விரயமாகறதுக்கு பணம் வரத்துக்கு வழிமுறைகள் வேணும் இல்லையா அந்த வகையில அடுத்து பாகம் இரண்டில் வருமானம் பெருகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்க ராசிப்படி நீங்க செஞ்சா வருமான பெருக்கம் இருக்கும் இருநூறு சதவீதம் கேரண்டியா பலன் கொடுக்கக்கூடிய சூப்பரான பரிகாரங்களை அடுத்த பார்ட்டில் பாகம் இரண்டில் கொடுக்குறோம் இந்த வீடியோவை விட பாகம் இரண்டு இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுய ஜாதகத்தில் ஜனன கால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்கிறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்